எனக்கு தெரிஞ்ச சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி இருக்கிற ஏகப்பட்ட ஹீரோவை பார்த்தா எல்லாருமே இன்றைக்கி number one director, number one music director, number one heroine, number one fight master, number one dance master, எல்லாமே நம்பர் ஒன் கொடுத்தா தான் அந்த ஹீரோ படத்தில் நடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி எல்லாருமே வராங்க. ஆனால் captain வந்து அப்படி கிடையாது. எல்லாருமே புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஹீரோ. எனக்கு தெரிஞ்சு captain வந்து எத்தனையோ இயக்குநர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி தான் நாளை இயக்குநர்னு வந்தது. அன்னைக்கு வந்து திரைப்பட இயக்குநர்களோட மனதில் வந்து நாளை இயக்குநருங்கிறது captain தான். ஏன்னா ஒரு டிஎஃப்டிங்கிற ஒரு தனி ஒரு ஒரு டிப் இவங்களே சினிமாவுக்கு வந்து எந்தவித அனுபவம் இல்லாமல் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வர்ற ஒரு இயக்குனரை வந்து தைரியமாக படம் கொடுத்து ஒரு ட்ரெண்ட் செட்டை மாற்றினதை captain தான் சொல்லணும். ஏன்னா அந்த டைமில் வந்து captain பண்ண படம் வந்து captain பிரபாகர், புலன் விசாரணை, அதேமாதிரி செந்தூர பூவை, எத்தனையோ படங்கள் சொல்லலாம். அது ஒன்றும் கணக்கே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன் captain. நம்ம படங்கள் நான் பண்ணும்போது கூட ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் கூட அந்த அந்த செகண்டே ஏதாவது கோவம் வந்து திட்டிட்டு அப்போவே மறந்துடுவார். ஆனால் இன்றைக்கி இருக்க சில ஹீரோக்கள்லாம் வந்து மனசில் வச்சு அப்படியே வச்சு செய்வாங்கன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வச்சு செய்வாங்க. கேப்டனை பொறுத்தவரை அது கிடையாது. எனக்கு கூட கேப்டனோட தர்மச்சக்கரத்தில் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது நைட்டு வந்து. ஆனால் காலையில் அதை பற்றி அப்படி நடந்த மாதிரி காட்டிக்கவே இல்லை. அடுத்த நாள் காலைல ஆஸ் யூஸ்வல் தானே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அப்படியே ஒர்க் பண்ணோம் அந்த படத்தை பொறுத்தவரை. அதனால் எனக்கு வந்து captain வந்து இன்னும் பல நூறாண்டுகள் இருந்து இருக்கணும் என்று நான் இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.